அனைவருக்கும் வணக்கம். Teaching children to eat well எட்டு செஷனில் வந்த இந்த ஆர்டிகல் குறித்து தான் நாம் இன்னைக்கு கிளாஸில் பார்க்க போகிறோம். Context and importance. Malnutrition அப்படிங்கிறது ஒரு குளோபல் கன்சர்னுங்க. அதாவது ஊட்டச்சத்து குறைபாடு அப்படிங்கிறது உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. இது வந்து குழந்தைகளுடைய ஃபிசிக்கல் அண்டு மென்டல் டெவலப்மெண்ட்டை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம். பொதுவாக குழந்தைகள் பிறந்ததுலேருந்து ஒரு 1000 நாட்கள், 1000 டேஸ் மட்டும்தான் இந்த நியூட்ரிஷனுக்காக அவங்க வந்து செலவு பண்ணுவாங்க. அதை வந்து குறிப்பாக வந்து பார்த்துக்குவாங்க. ஸோ ப்ரெக்னன்சிலேருந்து ஒரு 2 வருஷம், ஸோ பாருங்கள், அரௌண்ட் ஒரு 1000 டேஸ் குழந்தைகளுக்கு இதெல்லாம் சாப்பிடணும், ப்ரெக்னன்சி டைமில் இதை சாப்பிடணும்னு சொல்லிட்டு ஸோ அவ்வளோ கன்சர்னாக இருப்பாங்க. ஆனால் அதன் பிறகு குழந்தைகளுடைய அந்த நியூட்ரிஷன்ஸில் கன்சர்னோடு இருக்க மாட்டாங்க. ஆனால் என்ன சொல்கிறாங்க, அடுத்து ஒரு 4000 நாட்களும் 4000 டேஸும், அதாவது அடல்சன் டேஸ்லேயும் வந்து நாம் இதே நிலைப்பாடோடு இருக்கணும், குழந்தைகளுக்கு தேவையான அந்த நியூட்ரிஷனில் நம்ம கன்சர்னாக இருக்கணுன்றாங்க. எதுக்காக ஒரு குட் நியூட்ரிஷன் வேணும் அப்படின்னு பார்க்கும்போது, growth spurts ensures the life long ஹெல்த்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்க வாழ்க்கை முழுக்க ஆரோக்கியத்தோடு இருக்கிறதுக்கான அந்த பேஸ்மெண்ட் அப்படிங்கிறது இந்த பிளேஸில் தான் இருக்குது. ஸோ 4000 ப்ளஸ் வந்து 1000, மொத்தம் வந்து இந்த 5000 டேஸில் தான் குழந்தைகளுக்கான அந்த மால் நியூட்ரிஷன் அப்படிங்கிறது நாம் ஒழுங்காக கொடுக்கணும், ஒரு சரிவிகிதமாக கொடுக்கணுன்றாங்க. இதுதான் வந்து கான்டெக்ட் அண்ட் இம்பார்ட்டன்ஸ். இது குறித்தா நாம என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்னு பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல என்னென்ன ப்ராப்ளம்ஸ் சேஞ்சிங் the world, உலகமயமாக்கலின் மூலமாக குளோபல் வந்து நிறைய வந்து டெவலப் ஆகிட்டே இருக்குது. அதன் காரணமாக ultra processed and heavily market foods வந்து மார்க்கெட்டில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ நீண்ட நாட்களை வந்து கெட்டு போகாமல் இருக்கக்கூடிய பொருட்களை வந்து சேல் பண்ணுறாங்க. ரொம்ப மார்க்கெடைஸ், அது குழந்தைகளுக்கான அந்த நியூட்ரிஷனில் அதை போதுமான அளவுக்கு இருக்குமா அப்படின்லாம் இல்லாமல் ஸோ மார்க்கெடைஸ் பண்ணுறாங்க. அதை பார்த்து குழந்தைகள் வாங்கி சாப்பிட்றாங்க. அதன் பிறகு பூர் டயட்ரி ஹேபிட்ஸ். ஸோ பாருங்கள், டயட்ரி ஹேபிட்ஸ் மூலமாக அவங்களுடைய உணவு விதத்தில் வந்து அந்த டயட்ரி பேட்டர்ன் இல்லாத காரணமாக ஒபிசிட்டி வருது, உடல் பருமன் வருது, ஸ்டண்டட் த கோட் வளர்ச்சி குன்றிய போகுது, நன் கம்யூனிகபிள் டிசீஸ் அதாவது என்சிடின்னு சொல்லுவாங்க, நோய் தொற்றாத நோய்கள். என்னென்ன தொற்றாத நோய்கள்? டயபிட்டிஸ், ஹார்ட் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ், இதெல்லாமே வந்து இந்த போர் டயட்ரி ஹேபிட்ஸ்னால வருதுன்றாங்க. Poor dietary diversity. So many diets lack the essential nutrients. Dietary ஹேபிட்ஸ்னா என்ன, எதை வேணாலும் சாப்பிட்றாங்க. ஸோ போர் டயட்ரி டைவர்சிட்டினா நிறைய விஷயங்கள், இப்போது காய்கறி, காய்கள், அப்புறம் கீரை வகைகள், புரோட்டீன்ஸ் சம்மந்தமாக இப்படி எல்லாத்தையும் எடுத்துக்கணும் இல்லையா? அப்படிலாம் இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட வகத்தில் மட்டும் எடுத்துக்கிறாங்க. இதுவுமே வந்து தேவை மக்கள் குழந்தைகளுக்கு தேவையான எசென்ஷியல் நியூட்ரியன்ஸ் வந்து கிடைக்காம போகுதுன்றாங்க. அதன் பிறகு கான்செப்ட் இன்ட்ரடியூஸ், என்ன மாதிரியான கான்செப்ட் கொண்டு வரலாம்? ஸோ இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் இருக்குது இல்லையா, இது ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு என்னென்ன கான்செப்டை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஃபுட் லிட்டரசி.
பாருங்க, உணவு சார்ந்த கல்வி நாம கொண்டு வரணுன்றாங்க. So understanding what to eat, எதை நாம சாப்பிடணும், ஏன் சாப்பிடணும், and how food choices health affect the health, environment and society. So நம்ம ஒரு பொருளை எதுக்காக சாப்பிட்றோம், ஏன் சாப்பிட்றோம், நம்மளோட சாய்ஸஸ் ஆஃப் ஃபுட் அப்படிங்கிறது நம்மளோட ஹெல்த்தையும் என்விரான்மெண்ட்டையும் சொசைட்டியும் எப்படி பாதிக்குது அப்படிங்கிறத நாம் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அதுதான் வந்து ஃபுட் லிட்ரஸின்னு வாங்க. ஃபுட் லிட்ரஸினா என்ன? What to eat and why to eat and how the food choices affect the health, environment and சொசைட்டின்றாங்க. So பாருங்க, ஃபுட் லிட்ரஸி அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயங்களே கிடையாது. அது நிறைய வந்து கோடிக்கணக்கில் செலவு பண்ணி கற்றுக்கணுன்றதுல அவசியம் கிடையாது. ஸோ இது வந்து நெசசிட்டின்றாங்க. ஸோ நோ லக்ஸரி நாங்கள் முன்னாடிலாம் வந்து ஸோ இங்கே தான் போய் சாப்பிட்ணும் அப்படின்னு கற்றுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இனி நமக்கு சாய்ஸ் ஆஃப் லேர்ன் பிளேசஸ் நிறைய இருக்குது இல்லையா? நம்ம யூடியூப்ல திறந்தா கற்றுக்குறோம் நிறைய விஷயங்கள்ல. ஸோ நிறைய இடங்கள்ல ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷன்ஸும் இருக்குது. ஸோ அது மாதிரி இல்லாமல் நிறைய பேர் ஒரு எக்ஸ்பீரியன்ஸான டாக்டர்ஸ் எல்லாமே வந்து நம்ம யூடியூப்ல அவைலபிளாக இருக்காங்க. ஸோ நிறைய இன்ஸ்டிடியூஷன்ஸ் நம்ம பார்க்குறோம். ஸோ இங்கிருந்து மட்டுமே நாம் நிறைய லேர்ன் பண்ண முடியுன்றாங்க. So minimum dietary and diversity. So பாருங்க, அவுட் ஆஃப் 8 ஃபுட் குரூப்ஸ், இப்போ நமக்கு தேவையான எசென்ஷியல் நியூட்ரிஷன் வேணும் அப்படின்னா அவுட் ஆஃப் 8 குரூப், ஒரு 8 விதமான ஃபுட் குரூப்ஸ் இருக்குன்றாங்க. அதில் நாம அட்லீஸ்ட் 5வது எடுத்துக்கணுன்றாங்க. ஸோ பாருங்க, நாம குளோபல் லெவலில் ஜீரோ ஹங்கர் அப்படின்னு சொல்கிறோம். வறுமை, அதாவது உணவு பற்றாக்குறையே வந்து ஜீரோ லெவலில் இருக்கணும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ அதில் செகண்ட் கோல் என்ன அப்படின்னா எல்லாருக்குமான அந்த நியூட்ரிஷன் அப்படிங்கிறது எல்லாருக்கும் பொதுவாக இருக்கணும். அதுதான் அதோடைய செகண்ட் கோல். அதாவது ஜீரோ ஹங்கருடைய செகண்ட் கோல் என்ன? எசென்ஷியல் நியூட்ரிஷன் ஃபார் ஆல் அப்படிங்கிறது. சரிங்களா? அடுத்து சொல்யூஷன் சஜஸ்டட், என்னென்ன சொல்யூஷன்ஸ்லாம் கொடுக்கலாம். ஸோ பாருங்க, என்னென்ன கான்செப்ட் புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணலாம். சரி, இந்த நியூட்ரிஷன் மால் நியூட்ரிஷனுக்கான என்னென்ன சஜஷன்ஸ் நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஃபுட் லிட்ரஸி ஆகட்டும், இந்த மினிமம் டயட்ரி டைவர்சிட்டிக்கெல்லாம் என்னென்ன சஜஷன் கொடுத்தா நமக்கு இதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு பார்க்கும்போது இன்டகிரேஷன் இன்டு ஸ்கூல் கரிக்குலம், குழந்தைகளுடைய பள்ளி விஷயங்களே பள்ளி கல்லூரிகளிலேயே வந்து சாரி கல்லூரின்ட்டு பாருங்க. ஸோ பிள்ளைகளுடைய அந்த பள்ளியுடைய அந்த கரிக்குலம்லேயே இந்த ஃபுட் சாய்ஸ் அப்படிங்கிறத நம்ம அங்கேயே சொல்லிக் கொடுக்கலான்றாங்க. Nutrition education must be embedded, not optional. So அவங்களுக்கு வேணும்னா கற்றுக்கலாம் அப்படி மாதிரி இல்லாமல் அவங்களுடைய படிப்புலேயே அது எம்பெட்டட் ஆகிருக்கணும் மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ நாம் ஸ்கூல் படிக்கும்போது, நான் படிக்கிற காலத்துலாம் பாருங்கள், அது பேரே மறந்து போச்சு பாருங்கள், அது கிளாஸே எடுக்க மாட்டாங்க. லைஃப் வேல்யூ ஆடட் சர்வீசஸ்ன்னு ஏதோ ஒன்று வரும். வேல்யூ ஆடட்னு சொல்லிட்டு கிளாஸ், வேல்யூ ஆடட் கிளாஸஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு 2 கிளாஸ் இருக்கும். ஒரு வாரத்தில் 2 நாள் கிளாஸ் இருக்கும். அந்த 2 நாள் கிளாஸுமே யாராவது வந்து எடுப்பாங்க. அது எதுக்காக வைக்கிறாங்களாம் தெரியாது. அது வந்து கற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கிளாஸ் வச்சுருப்பாங்க.
மதிப்பீட்டு கல்வின்னு சொல்லுவாங்க. கரெக்ட், மதிப்பீடு, வேல்யூ ஆடட் எஜுகேஷன், மதிப்பீட்டு கல்வி தமிழ் மட்டும் தான் தெரியும். ஸோ மதிப்பீட்டு கல்வின்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய லைஃப் வந்து எப்படி கொண்டு போகணும், நம்மளுடைய செல்ஃப் எவாலுவேஷன் எப்படி கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்கான கிளாஸ் தானே. அந்த கிளாஸ் எடுக்கவே மாட்டாங்க. நான் கேட்பேன், ஏங்க இதில் கிளாஸ் எடுங்களா மேடம் அப்படின்னா, உங்களுக்கு கணக்கு போட தெரியுமா, சயின்ஸ்லாம் வருவியா அப்படின்னு தான் கேட்டு அதை கேன்சல் பண்ணி விட்ருவாங்க. ஸோ ஒரு தனி ஆப்ஷனாக வச்சா அதுக்கான விஷயங்கள் நடக்காது அப்படிங்கிறதுனால அது எஜுகேஷனோட எம்பர்டாக இருக்கிற மாதிரி பார்த்துங்க. ஸோ ஒரு regular session with age appropriate activity based மெத்தட்ன்றாங்க. So நிறைய ஆக்டிவிட்டிஸ் கொடுங்க, kitchen gardens, cooking session and label reading, இது மாதிரியான சஜஷன் மூலமாக, இது மாதிரி டீச்சிங் மூலமாக குழந்தைகளுக்கு அந்த எஜுகேஷனை கொண்டு வாங்க, ஸ்கூலுடைய கரிக்குலம்லேயே பாடத்திட்டத்திலே அதை கொண்டு வாங்கன்றாங்க. அடுத்தது community and family involve, childrens influence the families too. இப்போ குழந்தைகள் தான் வந்து, இப்போ குழந்தைகள் இப்போ டீச்சர் ஏதாவது சொல்லிட்டாங்க அப்படின்னா குழந்தைகள் போய் பேரண்ட்ஸ் கிட்ட ஆர்கியூ பண்ணுவாங்க, நீ சொல்கிறதுலாம் தப்பு, எங்கள் சார் சொன்னது தான் ரைட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ குழந்தைகள் வந்து ஃபேமிலி வந்து இன்ஃப்ளூயன்ஸ் சொன்னாங்க, இதை சாப்பிட மாட்டேன், எங்கள் சார் சாப்பிட கூடாதுன்னு சொல்லிக்கிறாரு, எங்கள் டீச்சர் சாப்பிடாதுன்னு சொல்லிக்கிறாருன்னு சொன்னோடனே ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க அப்புறம் அவங்களுடைய ஃபுட் சாய்ஸஸை அவங்க கொண்டு வருவாங்க பேரண்ட்ஸ். ஸோ அந்த அவேர்னஸ் அப்படிங்கிறது சில்ட்ரன்ஸ்லேருந்தே, குழந்தைகள்லேருந்தே நம்ம அதை கொண்டு வரணுன்றாங்க. அதன் பிறகு நேஷ்னல் இனிஷியேட்டிவ்ஸ், இந்தியாவுடைய நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசி கொண்டு வந்தாங்க இல்லையா? ஸோ அதுலேயுமே வந்து school health and wellness programme. So இந்த ரெண்டு ப்ரோக்ராம்ஸ்லையுமே நியூட்ரிஷன் எஜுகேஷனுக்கான ஒரு ஸ்பேஸை உருவாக்கி கொடுங்கன்றாங்க. அதே போல் ஒரு கிளியர் ஃப்ரேம் ஒர்க் இருக்கணுங்க. இந்த நியூட்ரிஷன் எஜுகேஷனில் குழந்தைகளை கொண்டு வரணும், அதுக்கான ஆக்டிவிட்டிஸ் கொண்டு வரணும் அப்படின்னா அதுக்கான ஒரு கிளியரான ஒரு ஃப்ரேம் ஒர்க் கொண்டு வாங்க. அது போல் டெடிக்கேட்டடான ரிசோர்ஸஸ். ஸோ நீங்கள் படிங்க படிங்க, கிச்சனை நீங்கள் கிச்சன் கார்டனிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிச்சன் கார்டனிங்கான ஃபெசிலிட்டி அந்த ஸ்கூலில் இல்லாமல் கிச்சன் கார்டனிங் பண்ணணும்னு சொல்லிட்டு வாயிலே சொல்லணும் அப்படின்னா அதுக்கான ரிசோர்ஸஸ் இருக்குதா? கிடையாது இல்லையா? அதே போல் அது கன்சிஸ்டன்ட் லேர்னிங்காக இருக்கணுன்றாங்க, கன்சிஸ்டன்ட் லேர்னிங்காக இருக்கணும்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து சஜஷனுங்க. அடுத்தது ப்ராடர் பெனிஃபிட். ஸோ இதெல்லாம் செய்கிறதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் வரும் அப்படின்னு பார்க்கும்போது promote the wealth, better health and cognitive development. குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் வளர்ச்சி இருக்கும், காக்னிட்டிவ் டெவலப்மெண்ட் அறிவாற்றல் வந்து அதிகமாகும், build the responsible citizen aware of food sustainability, environment impacts and ஹெல்த்ன்றாங்க. ஒரு ரெஸ்பான்சிபிள் சிட்டிசன்ஸை நம்மளால் உருவாக்க முடியும். ஏன் ஒரு ரெஸ்பான்சிபிள் சிட்டிசன்ஸுக்கு இந்த ஃபுட் அவேர்னஸ் பற்றி தெரியணும், என்விரான்மெண்டல் கிரைசிஸ் வந்து தெரியணும், அவருக்கு ஹெல்த் குறித்து ஏன் தெரியணும் அப்படின்னா, ஒரு நம்ம பார்த்துருப்போம் இந்த ஹியூமன் வெல்த் அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியமானதுன்னு சொல்லிட்டு ஒரு நாட்டுடைய அந்த ஹியூமன் வெல்த் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்க்கும்போது தான் ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் இங்கே வரும். ஸோ அவங்க அதிகப்படியான உழைப்பை கொடுக்க முடியும். அப்போ தான் நாட்டுடைய ஜிடிபி இன்க்ரீஸ் ஆகும். நான் இவங்க ஃபுட் சாய்ஸஸில் அவங்களுக்கு வந்து லேக் ஆஃப் அவேர்னஸ் இருந்துச்சு அப்படின்னா ஸோ அதன் காரணமாக என்விரான்மெண்ட் இம்பாக்ட் ஆகுமா?
நோய் தொற்று அதிகமாகுமா, அவங்களோட ஹெல்த் கண்டிஷன் லோவாகுமா, நாட்டுடைய எக்கனாமியும் வந்து லோவாகுமா. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்க்கு அவேர்னஸ் இருக்கக்கூடிய விஷயங்கள். அடுத்து helps addresses and climate change cultural loss through the respect for local foods and tradition. ஒரு ப்ராசஸ் செய்யப்பட்ட பொருட்களால் வெளிநாட்டு பொருட்களுடைய அந்த மோகத்தின் காரணமாக லோக்கல் ஃபுட்ஸை அவாய்ட் பண்ணுவதன் காரணமாக. ஸோ பாருங்கள், ஒவ்வொரு சீசனில் ஒரு ஒரு ஃபுட்டு வந்துருக்குங்க. ஸோ நம்முடைய என்விரான்மெண்ட் தகுந்த மாதிரி தான் அந்த ஃபுட் ப்ராசஸ், அந்த ஃபுட்டு அப்படிங்கிறது விளையும். ஸோ நாம் அதை இன்டேக் பண்ணிக்கணும். நம்மளோட ட்ரெடிஷ்னல் ஃபுட் எடுத்துக்கணும். நம்ம நாட்டுடைய அந்த காலநிலைக்காக சுதோஷ நிலைக்காக உருவாக்கக்கூடிய பொருட்களை நாம் எடுத்துட்டா மட்டும்தான் அது நமக்கு கரெக்டாக இருக்கும், நம்ம என்விரான்மெண்ட்டோட இழுந்து வாழ முடியும். அது இல்லாமல் ஒரு மேற்கத்திய நாடுடைய ஃபுட்ஸ் அவங்களுடைய கிளைமேட் வேறு, நம்மளுடைய கிளைமேட் வேறு. ஸோ அதெல்லாம் வந்து கன்சிடர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து வே ஃபார்வர்ட் என்னெல்லாம் முன்னாடி இன்னும் நடவடிக்கைகள் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது introduce mandatory food literacy in school. எல்லாத்துக்கும் ஸ்கூல்லேயும் வந்து இந்த ஃபுட் லிட்ரஸியை கொண்டு வரணும். சப்போர்ட் the local ஃபுட்ஸை சப்போர்ட் பண்ணணும். Promote seasonal and traditional diets over process food. மேலே பார்த்தது தான், ப்ராசஸ் ஃபுட் காட்டிலும் ட்ரெடிஷ்னலாக அங்கே நமக்கு ட்ரெடிஷ்னலாக இருக்கக்கூடிய ஃபுட்ஸ் நாம ஃபாலோ பண்ணணும். Appointed trained teacher for nutrition education. ஸ்கூலில் ஒரு ட்ரெயின்டான ஒரு டீச்சர் வந்து அப்பாயிண்ட் பண்ணணும். ஆல்ரெடியே வந்து மேத்ஸ் இருக்கிற தமிழ் எழுதுகிற டீச்சர்ஸே நீ ஒரு நியூட்ரிஷன் டீச்சராக இருக்குன்னு சொல்லக்கூடாது. அதே போல் raise awareness through the கேம்பெயினில் kitchen garden, simple cooking classes and student led active initiatives. So இந்த மாதிரியான வொகேஷனல் கிளாஸஸையும் வந்து ஸ்கூல்ஸில் கண்டக்ட் பண்ணணும் அப்படின்றாங்க. அடுத்தது practice question, which of the following statement best explains the concept of food literacy? கீழே கூடிய ஸ்டேட்மெண்ட்ஸில் இந்த ஸ்கூல் எஜுகேஷன் ரிஃபார்ம்ஸில் இந்த ஃபுட் லிட்ரஸியை கான்செப்டை எது வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுது? Understanding one the nutrition value of food items. So இந்த ஃபுட் லிட்ரஸி அப்படிங்கிறது ஃபுட் ஐட்டம்ஸுடைய நியூட்ரிஷன் வேல்யூ மட்டும் தெரிஞ்சுக்கிறதா. அடுத்தது option B, learning how food choices impact the personal health, environment and social wellbeing. இந்த ஃபுட் சாய்ஸஸை வந்து லேர்ன் பண்ணுறதன் மூலமாக அது பர்சனல் ஹெல்த்தை, என்விரான்மெண்ட்டை, சோஷியல் வெல்பீயிங்கை வந்து அஃபெக்ட் பண்ணும். இதை லேர்ன் பண்ணுறதா. Promoting only traditional eating habits among the children. இந்த ஃபுட் லிட்ரஸி அப்படிங்கிறது நம்மளோட ட்ரெடிஷனல் ஃபுட்டை நாம் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத சில்ட்ரன்ஸ் மத்தியில் நம்ம எஜுகேட் பண்ணுறதா. அது பிறகு ensuring that children memorise food groups and nutritions. அந்த ஃபுட் குரூப்ஸையும் நியூட்ரிஷன்ஸுடைய பேர்களை அவங்க மெமரைஸ் பண்ணக்கூடியது தான் வந்து இதுடைய வேலையா. ஸோ இந்த நாலு ஸ்டேட்மெண்ட்டில் எதுங்க சரி? சரியான ஆன்சரை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதோட ஃபுட் பிடிஎஃப் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்மளுடைய டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணிக்க. டெலிகிராம் சேனல் கீழே லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. இந்த கிளாஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். அடுத்த கிளாஸ் சந்திப்போம். நன்றி.